Trichy நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் கருப்பையாவுக்கு திரைப்பட நடிகை கௌதமி பல்வேறு இடங்களில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அவர் பேசுகையில் பெரிய கூட்டணி என்பது பல்வேறு கட்சிகளோடு அல்ல, மக்களோடு, எடப்பாடியார் மக்களோடு கூட்டணி வைத்திருக்கிறார் என தெரிவித்தார். அவரது முழு உரையை கேட்கலாம்.
வரும் 19ஆம் தேதி நடக்க போற நாடாளுமன்ற தேர்தல் அன்னைக்கு நாம அனைவரும் நம்மளுடைய வாக்களிக்கிற அந்த நேரத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பை நிறைவேற்ற வேண்டிய கடமைப்பட்டிருக்கோம். அதாவது நம்மளுடைய உரிமையான, நம்மளுடைய குரலான, நம்மளுடைய சக்தியான நம்மளுடைய வாக்கை அன்னைக்கு நம்ம நல்லபடியா பயன்படுத்தணும். நல்லபடியா அப்படிங்கிற வார்த்தை நான் எதுக்காக பயன்படுத்துறேன்னா, இன்னைக்கு இந்த கடந்த 5 ஆண்டு காலத்துக்கு அப்புறம், கடந்த 3 ஆண்டு காலத்துக்கு அப்புறம் இன்னைக்கு பொதுமக்களுடைய வாழ்க்கை எல்லா திசைகள்லையும் இருட்டுல மூடப்பட்டிருக்கு. விலைவாசி ஏறி போயிருக்கு அப்படிங்கிறது நான் சொல்றதை விட தினசரி வாழ்க்கையில அனுபவிக்கிற உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது நல்லாவே உணர்றீங்க. ஒவ்வொரு குடும்பத்திலையும் வயிற்று கட்டிட்டு ரத்த வேர்வையை சிந்தி சம்பாதிக்கிற அந்த 4 காசு மாச கடைசியில குடும்பத்துடைய அத்தியாவசிய தேவைகளை கூட பூர்த்தி செய்யற அளவுக்கு பத்த மாட்டேங்குது. அந்த அளவுக்கு விலைவாசி ஏறி போயிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா தமிழக மக்கள் தன்னுடைய பிள்ளைகளா நினைச்சு அவங்களுடைய தேவைகளை புரிந்து கொண்டு அம்மா எத்தனை நலத்திட்டங்கள் கொடுத்தாங்களோ, தாலிக்கு தங்கம், பெண்களுக்கு இருசக்கர வாகனம், கல்லூரி படிக்கும் மாணவர்களுக்கு சைக்கிள் திட்டம், மாணவ மாணவிகளுக்கு இலவச லேப்டாப் திட்டம், அனைத்து மக்களும் வயிறு நிறைய சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக அம்மா உணவகம், எல்லா குடும்பங்களுக்கும் அனைவருக்கும் சமமா நல்ல தரமான மருத்துவ வசதி கிடைக்கணுங்கிறதுக்காக அம்மா கிளினிக், இது அனைத்தும் இன்னமும் கூட திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே எல்லா திட்டங்களையும் நிறுத்திட்டாங்க. ஆனா தேர்தலுக்கு முன்னால உங்ககிட்ட வாக்கு கேட்டு வந்தப்போ அத்தனை வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, 500க்கு மேல வாக்குறுதிகள் கொடுத்தாங்க.
ஒரு சிலர் செயல்பட்டிருக்காங்க. செயல்படுத்தின ஒரு ரெண்டு விஷயம் பேசலாம். இலவச பேருந்து வசதி பெண்களுக்கு ஒரு சில வாகனங்கள் வந்து ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த வசதிய பயன்பெற்ற பெண்களை பார்த்து, ஓ ஒரு சில பேரையா, சரி சரி நல்லா என்ஜாய் பண்ணு அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளவு கொச்சப்படுத்தி அவ்வளவு கீழ்த்தனமான ஒரு பார்வையோட நம்மளுடைய பெண்களை பேசுறது சகிக்க முடியாத ஒரு குற்றம். போதாத குறைக்கு அவங்க அமல்படுத்தி என்ன அந்த பஸ் எண்ணிக்கை கூட பாதிக்கு குறைச்சிட்டாங்க. இன்னொரு மிகப்பெரிய திட்டம் வாக்குறுதி, பெண்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு பெண்ணுக்கு மாசம் 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு உறுதி கொடுத்ததுல எத்தனையோ பெண்கள் அந்த 1000 ரூபாய் ஒரு மாசத்துக்கு ஒரு 1000 ரூபாய் கைக்கு வருதுன்னா அதனுடைய அருமையை புரிஞ்சுக்கிட்டு கொடுத்து இருந்த திமுக தலைவர்களுடைய வாக்கை நம்பி வாக்களித்தா அது செயல்படுத்தப்படலை. எத்தனையோ மாதங்களுக்கு அப்புறம் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பலமாக குரல் கொடுத்த பிறகுதான் செயல்பட்டுக்கு வந்திருக்கு. ஆனா அனைத்து பெண்களுக்கும் கிடைக்கல. வாக்குறுதி கொடுக்கும் போது எல்லா பெண்களுக்கும் கிடைக்கும்னு சொல்லிதானே வாக்கு வாங்கினாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு உங்களுக்கு வரலீங்களா? வரலையா? இங்க எத்தனை பேருக்கு வந்திருக்க சொல்லுங்க. அது என்றதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். கேவலமான ஒரு நிலை. இத்தனை பெண்களுக்கும் கொடுக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம் சொன்னாங்களே தெரியுமா? ஒரு சில பேருக்கு தான் அந்த உரிமை தொகை வாங்கக்கூடிய தகுதி இருக்கு. மற்ற அனைத்து பெண்களுமே தகுதி அற்றவங்க. ஏன் வாக்கு கேட்டு வந்தப்போ அந்த வாக்குறுதிகளை கொடுக்கிறப்போ இது எல்லாமே இந்த தகுதிக்கு உட்பட்ட ஒரு திட்டம் அப்படிங்கறது சொல்லியிருக்க வேண்டியதானே. நேர்மையான ஒரு தலைவர்களும் நேர்மையான ஒரு ஆட்சியா இருந்திருந்தா. இதே போல இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இன்னைக்கு தமிழ்நாடு மக்கள், அதுவும் பொதுமக்களாக ஆன அத்தனை பேரும் அவங்களுடைய வாழ்க்கை எல்லா திசையிலும் இருட்டில் மூடப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் இந்த வேதனையில நடமாட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தா, இன்னொரு பக்கம் பாதுகாப்பற்ற ஒரு நிலை.
பெண்கள் வீட்டு விட்டு கிளம்பும் போது சாயங்காலம் பத்திரமா திரும்புவாங்களா அப்படிங்கிற ஒரு உறுதி யாருக்கும் கிடையாது. எத்தனையோ விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டு இருக்கோம். அதே மாதிரி வீட்டு வாசல்ல விளையாடிட்டு இருக்கிற குழந்தைங்களை ஒரு 2 நிமிஷம் அம்மா உள்ள திரும்பி போயிட்டு வர்றதுக்குள்ள குழந்தைங்க காணாம போயிடுறாங்க. இது உண்மைதானே? எத்தனை விஷயங்கள் இந்த மாதிரி நம்ம அவ்வளவு அதிர்ச்சியோட நம்ம படிக்கிறோம். இந்த பாதுகாப்பற்ற நிலையில பொதுமக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலை 100க்கு 100% இப்போ ஆளும் திமுக ஆட்சியினுடைய பொறுப்பு. குடும்பத்துல இன்னைக்கு குடும்ப தலைவரும் குடும்ப தலைவியும் 2 பேரும் வேலைக்கு போய் உழைச்சு ஒரு 4 காசு சம்பாதிச்சாதான் குடும்பத்தினுடைய அத்தியாவசிய தேவைகளாவது கொஞ்சம் கஷ்டப்பட்டு பூர்த்தி செய்ய முடியுது. இவ்வளவு கஷ்டம் எதுக்காக படுறாங்க? எதுக்காகவே படுறீங்க எல்லாரும் இந்த கஷ்டம்? உங்களுடைய குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் அமைச்சு கொடுக்கணுங்கிறதுக்காகவே. அந்த குழந்தைங்களுடைய எதிர்காலம் யாரு நீங்க அவ்வளோ கடவுளுடைய வரமா நினைச்சு நீங்க சுமந்து பெத்து வளர்த்து ஆளாக்குறீங்களோ, யாருக்காக அத்தனை கனவுகள் நீங்க பாக்குறீங்களோ, அந்த குழந்தைங்களுடைய எதிர்காலம் ஒரே ஒரு திமுக ஆட்சியோட ஒரே ஒரு செயலால நசுங்கி போயிருக்கு. எந்த ஒரு குக்கிராமத்துக்கு போனாலும் எந்த ஒரு தெருமுனையில தேடினாலும் போதை பொருட்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பூதமான ஒரு பழக்க பொருள் எல்லா இடத்துலயும் கிடைக்குது. இளைஞர்கள்னா சிறு வயது உள்ளவங்க, பிஞ்சு மனசு. ஒரு சினிமா காட்சி பார்த்து அதனுடைய தாக்குதல்ல தன்னுடைய பேச்சு, ட்ரெஸ்ஸு எல்லாமே மாத்தக்கூடிய அளவுக்கு அவ்வளோ சென்சிட்டிவான மனசு உள்ளவங்க. அப்படி இருக்கிற இளைஞர்கள் பழக்கப்படுத்துறதுக்குமே தயாரிக்கப்பட்ட அந்த போதை பொருட்களை அவங்களுக்கு ஒரு தடவை ஊட்டினா போதும், அவங்க வாழ்நாள் முழுக்க அதுக்கு அடிமை ஆயிடுவாங்க. அடிமை ஆனா அவங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, உயிருக்கே ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய வரும் அப்படிங்கிறத நல்லாவே உணர்ந்து இந்த போதைப் பொருட்களுடைய விற்பனை தமிழகத்துல எல்லா இடங்களிலும் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
இந்த அநியாயம், இந்த குற்றம், இந்த மிகப்பெரிய பாவம் இந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள பரவி இருக்குன்னா அது அரசாங்கத்துடைய ஆதரவு இல்லாம நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்னும் சொல்ல போனா அரசாங்கத்துடைய இந்த ஆட்சியினுடைய முழு ஆதரவத்தோடு தான் அது நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது ஆதாரத்தோடு நமக்கு ப்ரூவ் ஆயிருக்கு, நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயங்கள் போதாதுங்க நமக்கு. இந்த விஷயங்கள், இத்தனை விஷயங்கள், இத்தனை காரணங்கள் போதாதா நமக்கு?
கொடூரங்களுக்கும் அநியாயங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு நம்ம கிட்ட இருக்கு. இன்னும் சொல்ல போனா நம்ம கையில் இருக்கு நம்மளுடைய வாக்கு. நம்ம ஒரு ஜனநாயக நாடு. ஜனநாயக நாடுனா எடுக்கப்படுற ஒவ்வொரு முடிவும் தீர்மானமும் மக்களாலவே மக்களுக்காகவே எடுக்கக்கூடிய விஷயம். மக்களாலவே மக்களுக்காகவே நான் அப்படின்னா உங்களுக்கு யாரோட குரல் ஞாபகம் வருது? அம்மாவோட குரல். தன்னுடைய தமிழ்நாடு மக்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து மக்களுக்காகவே வாழ்ந்த நம்மளுடைய இதய தெய்வத்துடைய வழியில் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் தலைமையில் இன்னைக்கு கழகத்துடைய அத்தனை வேட்பாளர்களும் அவ்வளோ அருமையாக ஒவ்வொரு தொகுதிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களுக்கான சிறப்பான சேவையை செய்யக்கூடிய ஒவ்வொருத்தரும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மக்களுக்காக கொடுத்துருக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான வேட்பாளர் உங்கள் தொகுதியில் உங்களுடைய சகோதரர் கருப்பையா அவர்கள், இளைஞர்கள், நீங்கள் எல்லாருமே அவரை பார்த்து நிறைய ஊக்கத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா அவரும் இளைஞர், படித்தவர், மக்களின் சேவையில் பல வருடங்களாக ஈடுபட்டவர், நல்ல அனுபவம் உள்ளவர். உங்களுக்காக எந்த மேடையில் இருந்தாலும், அது மாநிலத்தில் இருந்தாலும் மத்தியில் இருந்தாலும், எந்த அரசாங்கத்தோடு வேணாலும் போராடி குரல் எழுப்பி உங்களுடைய உரிமையில பாதுகாத்து உங்களுக்கு நியாயத்தை செய்யக்கூடியவர். வரும் 19ஆம் தேதி இரட்டை இலையில் உங்களுடைய வாக்களித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வேட்பாளரான உங்களுடைய வெற்றி வேட்பாளரான சகோதரர் கருப்பையா அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் உங்களுடைய வாக்களித்து அவர் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுமாறு செய்ய கேட்டுக்கிறேன். செய்வீர்களா? செய்வீர்களா? இவ்வளவு நேரம் என்னோட பேச்சை கேட்டுக்கிட்டு இவ்வளவுதான் சொல்றீங்களா? செய்வீர்களா?
ஒற்றை விரலால் இரட்டை இலைக்கே நன்றி, நன்றி, நன்றி.